என்னன்னு கேட்டால், இந்த நாலு விஷயத்தை அல்ல ஹராமாக்குறான்ல, நாலு விஷயத்தை ஹராமாக்குறான்னு குர்ஆன் வசனத்தில் சொன்னோம்ல. செத்து, அதாவது முறையாக அறுக்கப்படாமல் செத்தவை, இரத்தம், பன்றி இறைச்சி, இறைவன் அல்லாதவர்கள் பேரை சொல்லி அறுக்கப்பட்டவை, இந்த நாலு ஹராம் என்று குர்ஆனில் தெளிவாக சொல்லிருச்சு. அந்த நாளையும் சொல்லுகிற அந்த வசனத்திலேயே அதை முடிக்கும்போது எப்படி வரும்னு கேட்டால், ஃபம நிலுத்துர்ற ஃபி மஹ்மசத்தின், ஒருவன் வறுமையில் சிக்கி கொண்டானேயானால், பசியில் சிக்கி கொண்டானேயானால் அவனுக்கு குற்றமில்லை. இதெல்லாம் ஹராமு தான். அவன் நிர்பந்த நிலைக்கு வந்து விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு இது குற்றமில்லை. நிர்பந்த நிலையில் வந்தவன் அதை சாப்பிடலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து 5:3 வசனத்துலையும் அல்லாஹ் சொல்கிறான். 5:3 வசனத்தில் நாளையும் ஹராமாக்குறான். ஹராமாக்கிட்டு இதை ஹராம்னா அது செஞ்சு தான் ஆகணும்னு கட்டாயம் கிடையாதுப்பா, உனக்கு சாப்பாடு கிடைக்காட்டி சாப்பிட்டுக்க, அது எது நிர்பந்தங்கிற பின்னாடி விளக்குவோம். ஆனால் அல்லாஹ் என்ன விதிவிலக்கு கொடுக்குறான்னு கேட்டால், நிர்பந்த நிலையில் உள்ளவர்களுக்கு வந்து இந்த ஹராம் சட்டம் பொருந்தாது. அது நிர்பந்தம்னா என்னங்கிறத விளக்கமும் தெரிஞ்சுக்கணும். ஆனால் இப்போ எல்லா நாலு இடத்துலையும் அதை சொல்லி போகிறான்ல, நாலு ஹராம்னு சொல்லக்கூடிய நாலு வசனங்கள்லையும் அதை முடிக்கும்போது என்ன செய்வான்னு கேட்டால், யார் நிர்பந்தத்திற்கு நிறுத்துற கைர பாகின் ஒரு ஆதீன் பல ஐசுமாலைஹி, யார் வந்து வரம்பு மீறாமல் தேடி செல்லாமல் நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டு விட்டார்களோ அவர்கள் மீது குற்றம். நம்ம வந்து நிர்பந்தத்தை நம்ம உண்டாக்கிடக்கூடாது. நமக்கு வந்து ஒரு பன்றி இறைச்சி திங்க ஆசையாக இருக்குது, அப்போ நம்ம பன்றி இறைச்சி மட்டும் கிடைக்கக்கூடிய ஊருக்கு போயிடுவோம், அப்போ நிர்பந்தம் ஆயிரும்ல, வேறு எதுவுமே கிடைக்காது. அப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கணும், எப்போ ஹலாலாகும், வேறு உணவு கிடைக்கிறது, அப்படி தேடி போய் போகலாமான்னு போகக்கூடாது. நீங்கள் தேடி சென்று அதை நீ அதுக்காக போயிடக்கூடாது. நீ இருக்கிற இடத்துல இயல்பாக ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு அதுக்கு தான் அந்த வார்த்தையை போடுறான். தானாக வழியை செல்லாமலும் அது வரம்பு மீறக்கூடாது. பசிக்கு தானே சாப்பிட சொல்லியிருக்கு, அதனால் பிரியாணி மாதிரி வயிறு மட்டும் சாப்பிடக்கூடாது. அந்த பசியை போக்குற அளவுக்கு நிர்பந்தத்திற்கு ஹலால் என்றால் என்னன்னு கேட்டால் அந்த அளவும் கரெக்டாக இருக்கணும். நீங்கன்னா தேடி கொண்டதாக இருக்கக்கூடாது. அதை டேஸ்ட்டு பார்க்குறதுக்காக வேண்டி என்ன செய்யணும், இங்கே இருந்தால் சாப்பிட முடியல, ஹராம்னு சட்டம் இருக்குது, வேறு எங்கிட்டாவது போயிடுவோம், சைனாவுக்கு போயிட்டோம்னா அதுதான் கிடைக்கும், அதில் வந்து பூரா தான் வறுத்து தருவாங்க சில ஊர்களுக்கு, அப்போ அதுதான் கிடைக்கும்னா அத்தனை திங்கன்னு நிர்பந்தமாயிரும்ல. அப்படிப்பட்டதாக நீங்கள் செஞ்சிடக்கூடாது. நீங்கள் இயல்பாக இருக்கிற இடத்தில் அப்படி வந்து உங்களுக்கு அமைஞ்சிருச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து குற்றம் இல்லைங்கிறது தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, இப்போ நில்துற கைர பாகின் ஒல ஆதின், வரம்பு மீறாமல், அதாவது தேடி செல்லாமல், ரெண்டு கண்டிஷன் போடுறான். தேடி வழியே செல்லாமலும் வரம்பு மீறாமலும் நீங்கள் நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டீர்கள் என்று சொன்னால் பலா இஸ்மாலைஹி, அப்படிப்பட்டவன் மீது எந்த ஒரு தப்பும் கிடையாது, இதை சாப்பிடுவது தப்பு இல்லை அப்படின்னு 2:173 அல்லாஹ் சொல்கிறான். 16:115 இதே வார்த்தை இருக்கிறது, 6:145 இதே வார்த்தை இருக்கிறது. அப்போ இந்த நிர்பந்தத்திற்கு இவைகள்லாம் அனுப்பி எல்லா ஹராமும் நாலுக்கு தான் சொல்கிறான், அது நாலுக்கு மட்டும் இல்லை, இப்போ சொன்ன எல்லா ஹராமுக்கு தான். எதெல்லாம் ஹராம்னு சொல்கிறோமோ அதெல்லாம் ஹராம்னு சொன்ன அனைத்து விஷயங்களும். இப்போ கோவை இருக்கிறது ஹராமுங்கிறோம், ஒரு இடத்துல போகிறோம், நமக்கு ஒன்றுமே கிடைக்கல, கோவை இருக்கிறது தான் கிடைக்குது, அது இல்லாட்டி நமக்கு நிர்பந்த நிலையில் ஆளாயிரம்னா சாப்பிட்டுக்கிறோங்க.
கழுது தான் கிடைக்குதுன்னா கழுதை எடுத்து சாப்பிட்டு போங்க. அது நிர்பந்தத்திற்கு உள்ளாயிட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து மார்க்கத்தில் என்ன செய்யாது, அது குறுக்க நிற்காது, உங்களுக்கு அனுமதி கொடுத்துரும். அந்த இது நிர்பந்தத்தை நிரந்தரமாக வச்சுக்கிற கூடாது. டக்குன்னு என்ன செய்ய, நிர்பந்தம்னா இந்த ஊரில் உட்காந்துருந்தா சாப்பிட்னா டக்குன்னு தப்பிச்சு வேறு ஊருக்கு வரணும்ல, நம்ம அதை தேடி செல்வதில் வழியை செல்வதில் வந்துடக்கூடாது, எல்லை மீறக்கூடாதுன்னு வந்துருச்சு. அப்போ நிர்பந்தமான ஒரு சூழ்நிலைக்கு வந்து எல்லா ஹராமுகளும் என்ன செய்யப்படும், கேள்வி கேட்காமல் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுரும். நிர்பந்தத்திற்கு ஆளானவனை பொறுத்த வரைக்கும் உள்ள விஷயம் இது. இஸ்லாத்தினுடைய ஃபண்டமெண்டல் கொள்கையாகவே இருக்குது. எப்படி இருக்குன்னு கேட்டால், இந்த நிர்பந்தத்தை விளங்கிறதுக்காக வேண்டி, இது ஹலால் ஹராமுக்கு வராது, நிர்பந்தத்தை விளங்குறதுக்கு உள்ள சில விஷயங்கள் பாயிண்ட்டு சில சட்டங்கள் இருக்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்கன்னா, அம்ர் இப்னு ஆஸ் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், நான் வந்து ஒரு குளிர் ரசூலுல்லாவுடைய காலத்தில் ஒரு குளிரான ஒரு இரவில் வந்து எனக்கு வந்து குளிப்பு கடமையாயிருச்சு, ஒரு ஸ்கலிதமாயிட்டார், பிரயாணத்தில் இருக்கிறாங்க ஒரு போரில். அந்த போருக்கு பேர் தாத்து சுலாசில், தாத்து சுலாசில்ங்கிற ஒரு போருக்கு நாங்கள்லாம் போயிருந்தோம். சரியான குளிர் நேரம். அப்போ இரவுல எனக்கு வந்து என்ன செஞ்சிருச்சுன்னா ஸ்கலிதமாயிடுச்சு. ஸ்கலிதமானா குளிக்கணும், வெந்து தூக்கத்தில் வெந்து வெளிப்பட்டுருச்சு, அதான் ஸ்கலிதம்ங்கிறது. அப்போ வந்து அவர் குளிக்கிறது கடமை. அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், நம்ம இந்த குளிரில் குளித்தோம்னா நம்ம செத்து போயிடுவோமே அவர் நினைக்கிறார். அவராக நினைக்கிறார், ரசூலாட்ட நான் கேட்கல, அவராக நினைக்கிறாரு, சரியான குளிராக இருக்குது, குளிப்பெல்லாம் கடமையாக்கியிருக்கிறான், இந்த குளிரில் போய் நம்ம குளித்தோம்னு சொன்னால், அப்போ சொல்கிறார், ஃபாஸ்பக்து இனிக்கு தசல்த்து அந்நகலிக்க, நான் குளித்தேன்னா நான் வந்து செத்துருவேன் என்று நம்ம சரியான குளிர் போல இருக்குது, அப்போ நம்மளை வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படும், நம்ம குளிக்க முடியாது என்று சொல்லிவிட்டு நான் தயமம் செய்து, தயமத்திலே தெளிவாக குரானில் இருக்குது, அவருக்கு விளங்கலானா அவர் தயமம் செய்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால், சுபுகு தொழுகையை மக்களுக்கு தொழுவிச்சிடுறாரு. தொழுவிச்ச உடனே மக்களுக்கு இவர் டெக்ளேர் பண்ணி தான் செய்கிறார், இருந்தாப்பா நான் குளிக்கலை, குளிப்பு கடமையாச்சு, குளிக்காமல் தயமம் செஞ்சு தான் தொழுகிறான்னு மக்களுக்கு சொல்லிவிட்டார். அதை மக்கள்லாம் வந்து ரசூல்லாட்ட போர்லன்னு திரும்பி வந்தோன்னே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த ஆள் வந்து குளிப்பு கடமையாக இருந்து எங்களுக்கு தொழுவிச்சு விட்டாரு அப்படின்னு சொல்லி புகார் அடிப்படைலாம் ரசூல்லா விசாரிக்கிறாங்க. புகார்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், இவர் டிக்ளேர் பண்ணி இருக்கிறார், இது குளிப்பு கடமையாக அவர் ரகசியமாக வச்சிருந்துருக்கலாம்ல, குளிப்பு கடமை எவனுக்கு தெரிய போகுது, அவர் தயமம் செஞ்சது எவனுக்கு தெரிய போகுது, அவர் பாட்டு தொழுவிட்டு போயிருக்கலாம். அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, எனக்கு இப்படி ஏற்பட்டுருச்சு, நான் இப்படி செஞ்சிருக்கிறேன், இப்படி தான் தொழு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டார். சொல்லாமல் வகையிலே தெரிய முடியும் மக்களுக்கு. மக்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா ரசூல்லாட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்போ ரசூல்லாவுக்கு இவர் இந்த இதுக்கு தான் செஞ்சார்னு விளங்கலை, முட்டையாக குளிப்பு கடமையாச்சு, அவர் வந்து குளிக்காமல் தொழுதுட்டாருன்னு வந்து புகார் பண்ணிவிட்டாங்க. உடனே அவர் ரசூல்லா கூப்பிட வர்றாங்க. ஊருக்குள்ளே வந்த பிறகு, போர் முடிஞ்சு ஊருக்குலாம் வந்த பிறகு கூப்பிட்றாங்க, யா அமுரு சல்லைத்து பி அஸ்ஹாபிக்கு வாந்த ஜுனுபுன், குளிப்பு கடமையாக இருக்கும் நிலையில் நீ வந்து சுபுகு தொழுகை தொழுவிச்சியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன செய்கிறாருன்னா, நான் வந்து சம்பவத்தை சொல்லி காட்டினேன். சொல்லிட்டு என்ன செஞ்சேன்னு கேட்டால், நான் இந்த முடிவை எப்படி எடுத்தேன் தெரியுமாங்கிறார். அவரே சொல்கிறாரு, எப்படி நான் இந்த முடிவை எடுத்தேன் என்று கேட்டால், ஒலா தக்துல் அம்புசக்கும், உங்களை சாவடித்துக் கொள்ளாதீர்கள் நல்லா குரானில் சொல்கிறான். இன்னஹு கான இன்னல்லாஹ காணபிக்கும் ரஹீமா, அல்லாஹ் உங்கள் மீது இரக்கமுள்ளவனாக இருக்கிறான்னு சொல்லி 4:29 வசனம். அந்த வசனம் எனக்கு நினைவுக்கு வந்தது. அந்த வசனத்திலிருந்து நான் வந்து குளிக்கிறது அவசியம்னு நான் முடிவு பண்ணேங்கிறாரு.
அவர் எந்த தலீல் ரசூல்லாட்ட காரணம் சொல்கிறார்ல, நான் அந்த முடிவு ஏன் எடுத்தேன்னு கேட்டால், அல்லாஹ்வுடைய வசனம் அப்படி இருக்குது, உங்களை சாவடிக்காதீங்கன்னு இருக்குது, நான் குளித்தா செத்துருவேன்னு இருக்குது, நான் எது குளிக்கணும்? அப்போ அல்லாஹ்வுடைய வசனத்திலிருந்து தான் இந்த முடிவு எடுத்தேன்றவுடனே இப்போ லஹிக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்பை குள் செய்யா. ரசூலுல்லாஹ் அதை கேட்டு சிரிக்கிறாங்க, இவ்வளோ விவரமாக இருக்காருன்னு. எதுக்கு சிரிக்கிறாங்க? அங்கீகரிக்கிறாங்க, நீ செஞ்ச தப்புன்னு சொல்லலை. அப்போ இதில் என்னன்னு கேட்டால், ஒரு நிர்பந்தமான ஒரு நிலைக்கு ஆளானவருக்கு சட்டம் தளர்த்தல, அதுக்கு தான் இது. பொதுவாக குளிப்பு கடமையானால் குளிக்கணும்னு இருந்தால் கூட நமக்கு அதனால் பாதிப்பு வரும் என்றால் அந்த சட்டம் தளர்த்தப்படுதில்ல, அது மாதிரி தான் நிர்பந்த சட்டம். அது புரிஞ்சுக்கிறதுக்கு உதாரணமாக தான் இதெல்லாம். இது உணவு சம்மந்தப்பட்டது இல்லை. ஆனால் குளிக்கிறது ஏன் அவர் குளிக்கவில்லை? குளிப்பு கடமை நான் குளிக்கணும்ல, ஏன் குளிக்கலை? அது அவருக்கு பாதிப்பு ஏற்படும். பாதிப்பு ஏற்பட்டால் அவர் நிர்பந்தமாயிட்டார். நிர்பந்தமான நிலையில் சட்டம் வளையும். வளையிறது மார்க்கத்தில் ஒரு உசூலாகவே இருக்கிறது என்பதற்கு தான் இந்த ஆதாரம். இது அபுதாபில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான் இதுவும். அதே மாதிரி வந்து ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னா, இம்ரான் இப்னு ஹுசைன்னு ஒரு சஹாபி, அவருக்கு வந்து மூலவியாதி இருக்கிறது. மூலவியாதிக்காரங்களுக்கு தரையில் உட்கார முடியாது, மூளை அழுத்த நிற்கலாம், குனியலாம், அதெல்லாம் செஞ்சிடலாம். ஆனால் மூலவியாதிக்காரங்களுக்கு உட்காருவது என்ன செய்யும், அத்தையாத்து உட்காருவது பெரிய பஞ்சாயத்தாக இருக்கும். ஒவ்வொரு நோய் உள்ளவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம். சில பேருக்கு சஜிதா செய்வது பஞ்சாயத்தாக இருக்கும், சில பேர் ருக்கு செய்கிறது பஞ்சாயத்தாக இருக்கும், சில பேர் நிற்கிறதே பஞ்சாயத்தாக இருக்கும். எந்தெந்த நோய் இருக்கிறதோ இவருக்கு வந்து உட்காருவது பஞ்சாயத்து. அப்போ ரசூல்லாட்ட வந்து என்ன செய்கிறாருன்னா, நான் கேட்குறாரு, எப்படி நான் வந்து என்ன மூலவியாதியான இருக்கிறேன், நான் எப்படி தொழுவுறது அப்படின்னு கேட்கும்போது ரசூல்லா சொல்கிறாங்க, சல்லி காய்மன், நின்றுக்கிட்டு தொழுவு, வயில்லம் தஸ்ததி ஃப காயுதன், உனக்கு ஏழா விட்டால் உட்காந்துக்கிட்டு தொழுவு, ஃபைல்லம் தஸ்ததி ஃபலா ஜன்பின், அதுக்கும் ஏழாட்டி படுத்துக்கிட்டு தொழுவு. அப்போ இதெல்லாம் நிர்பந்தம் தானே. அதான் பொதுவாக தொழுகிற முறையாக இருந்தாலும் உனக்கு ஏழலைன்னா உட்காந்துக்க, உட்காரவன் இல்லைன்னா படுத்துக்கிட்டே தொழுவுங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நிர்பந்தம், அவர் நிர்பந்தமான நிலை தான் இதெல்லாம். நிர்பந்தத்திற்காக வேண்டி மார்க்கம் என்ன செய்கிறது, வளைஞ்சி கொடுக்குதுங்கிற உணவுக்கு மட்டும் இல்லை, இபாதத்துகள்லே வளையுது. நிர்பந்தமான நிலை வந்துச்சுன்னு சொன்னால் தொழுகை முறைப்படி ருக்கு சஜிதாவெல்லாம் நல்லா ஆக்கியிருக்கிறான், அதை முறையாக செய்ய முடியலை நோயாளிகளுக்கு. அவங்க மேலே குற்றமான குற்றம் கிடையாது. ஏழாமல் இருந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் இருந்தார்கள்னா அது குற்றத்தில் வராது என்பதற்கு இந்த புகாரில் வரக்கூடிய இந்த ஹதீஸ், இது புகாரில் 1114வது ஹதீஸில் வந்திருக்கிறது. அதே மாதிரி வந்து ரசூலுல்லாஹ் காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, சஜிதா செய்யணும். சஜிதா செய்யும்போது என்ன செய்யணும், நெத்தியை நிலத்தில் வைக்கணும். அதான் சஜிதாவுடைய முறை. சஜிதானா என்ன செய்யணும், நெத்தியை வந்து நிலத்தில் வைக்கணும். ஆனால் ரசூலுல்லாஹுடைய காலத்தில் வந்து அவங்களுடைய பள்ளிவாசல் வந்து மண் தரை தான். வெப்பம் சரியாக 40 டிகிரி 50 டிகிரி இருக்கும், அந்த மாதிரி கடுமையான வெப்பமாக இருக்கும். இப்போ அப்படி தான் இருக்குது. அரபு நாட்டு வெப்பம் நம்ம நாட்டை விட ஜாஸ்தியாக தான் இருக்குது. நமக்கு 40 தாண்டாது பெரும்பாலும், அவங்களுக்கு 45 அந்த மாதிரிலாம் சாதாரணமாக இருக்கும். சில காலங்கள் 50 டிகிரி கூட வந்துடும். அந்த வெப்பம் ஜாஸ்தியாகும் போது தரை வந்து சூடும் பயங்கரமாக. அந்த தரையில் வந்து நெத்தி வைக்க இயலாது. அந்த மண்ணில் வச்சா புகஞ்சு போகிற மாதிரி இருக்கும். நெத்தியுடைய தோல் வந்து மென்மையான தோல், காலு தாங்குற மாதிரி நெத்தி தாங்காது. காலு உள்ளங்கால் உள்ளங்கை தாங்குற அளவுக்கு வெப்பத்தை வந்து மற்ற தோள்கள் தாங்காது. குறிப்பாக நெத்தி முகத்தில் உள்ள தோள்கள் வந்து மென்மையான தோல், அது தாங்காது. அதனால் நாங்கள் என்ன செய்வோம், ரசூலுல்லாவுடைய கடுமையான வெப்ப நேரத்தில் என்ன செய்வோம்னு கேட்டால், சஜிதா செய்யும் பொழுது தொழுதுட்டு இருப்பாங்களா, அது ஒரு துண்டை எடுத்து என்ன செய்வாங்க, சஜிதா செய்யும்போது முன்னாடி போட்டுக்குருவாங்க, அதில் சஜிதா செய்வாங்க.
தரையில் செஞ்சால் தானே நெத்தியை சுடும். அந்த இடத்துல ஒரு துண்டை போட்டு என்ன செய்வோம் நாங்கள், ஏதாவது ஒரு துணியை டக்குன்னு போட்டு அதில் நாங்கள் சஜிதா செஞ்சுக்கிறோம், வெப்பம் ஜாஸ்தியாக இருந்தால் அப்படிங்கிறாங்க. அப்போ நெத்தியை கொண்டே நிலத்தில் வைக்கணுமா இருந்தாலும் இந்த நெத்தியை நிலத்தில் வைக்க முடியலை அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவருடைய இந்த மாதிரி விரிக்கப்பட்டிருந்தால் வேறு விஷயம். தரையாகவே தான் இருக்குது. தரையாக இருக்கும்போது நீங்கள் அதுக்குன்னு கொண்டு என்ன செய்கிறீங்க, ஒரு பொருளை கொண்டு இடையில வைக்கிறீங்க. இது பொதுவாக செய்யக்கூடாது சாதாரணமாக. ஆனாலும் சொகுசுக்கு செஞ்ச மாதிரி வந்துடும்ல. அது சொகுசுக்கு நீங்கள் செய்யலை, எதுக்கு செய்கிறீங்க? வெப்பத்துக்காக செய்கிறீங்க. அது வெப்பம்ங்கிறது வரும்போது உனக்கு தாங்க இல்லைன்னா சும்மா செஞ்சுருப்பா, இதில் செஞ்சுட்டு போ, துணியில் செஞ்சுட்டு போண்டு அந்த மாதிரி ரசூலுல்லாவுடைய காலத்தை நாங்கள் என்ன செய்வோம்னா, அந்த ஆடையை விரித்து சைதாவுக்கு போகும்போது ஆடையை விரித்து அதில் தலை வைக்கிற மாதிரி நாங்கள் செய்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் புகாரில் 1208வது ஹதீஸில் அனஸ் அறிவிக்கிற செய்தி பதிவாக. இது கூட நிர்பந்தம் தான். இது எந்த மாதிரி முறைப்படி தொழுவணுமோ அதிலிருந்து விதிவிலக்கு கொடுக்கப்படுதில்லை. இப்போ மார்க்கம்ங்கிறது ஏழலைன்னு சொன்னால் வணக்கத்திலேருந்து அனைத்துலையும் விதிவிலக்கு கொடுக்குற மாதிரி தான் உணவும் கொடுக்குறது. இது உணவுக்கு மாத்திரம் உள்ள விஷயங்களில் இது அடிப்படை விளைங்கிறதுக்காக தான் சொல்லி காட்டுறோம். அதே மாதிரி வந்து இவன் கல்யாணம் பண்ணுறது அவசியம்தான். அதுக்கு ஒருத்தனுக்கு சக்தி காசே இல்லை, அவன் என்ன செய்கிறது, நோன்பு வச்சு கட்டுப்படுத்திக்கங்கிறான். அது கூட நிர்பந்தம் தானே. ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா கல்யாணம் எல்லாரும் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அது யா மாஷர் ஷபாப், இளைஞர் கூட்டமே, மனிஸ்தத்தால் பாத்த ஃபலிய தசவஜ், யாருக்கு வசதி இருக்குதோ அவர் கண்டிப்பாக திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் செய்ய வேண்டும்ங்கிறாங்கன்னா, ஃபைன்னஹு அகலில் பசரி வஹசனில் ஃபர்ஜி, அது வந்து பார்வையை தாழ்த்தும். பார்வையை தாழ்த்தும்னா அந்நிய பெண்களை பார்ப்பதை விட்டும் நம்மளை காப்பாற்றும், நம்முடைய கற்புக்கு கேடயமாக இருக்கும் கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, ஓ மல்லம் எஸ்தது, யாருக்கு ஏழலையோ அவன் வந்து அழகி பிசோமி நோன்பு வச்சுக்க. நோன்பு வச்சிங்கன்னா அந்த அந்த ஆசை வராது, குறையும், கொஞ்சம் கட்டுப்பாடு இருக்கும். நல்லா இவர் கொடுக்க சாப்பிட்டு இருக்கும்போது என்ன செய்யும், அந்த மாதிரியான ஒரு மோகம் ஏற்படும் மனுஷனுக்கு. அந்த மோகத்தை எது குறைக்கும்? நோன்பு குறைக்கும். அப்போ முடியாதவன் நோன்பு வச்சுட்டான்னா அவன் கல்யாணம் பண்ணாமல் இருக்கலாம்ல. வசதி இல்லை, கல்யாணத்துக்கு பொண்ணும் கிடைக்கல, பல காரணம் இருக்குது. கல்யாணத்துக்கு பொண்ணே இந்த காலத்தில் கிடைக்க மாட்டேங்குது. அவன் எவனை தான் முயற்சி பண்ணாலும் பெண்கள்லாம் கல்யாணத்துக்கு விரும்ப மாட்டேங்கிறாங்க. அது பல பல விஷயங்கள் அதுக்குள்ளே அடங்கி இருக்கிறது. அந்த மாதிரி விரும்பாத நேரத்தில் என்ன செய்யணும்னா பொண்ணு தேடுறாங்க, கிடைக்க மாட்டேங்குது. அப்போ அவன் என்ன செய்வான்? அது வரைக்கும் அவன் கல்யாணம் பண்ணுற கடமை எப்படி நிறைவேற்றுறதுன்னா, நீ பேசாம நோன்பு போய் கல்யாணம் பண்ணி தான் அவனை நீ வழிகட்டு போயிடுவாயா இருந்தால் நோன்பின் மூலமாக அந்த உடலுடைய அந்த முறுக்கை என்ன செய்யணும், கொஞ்சம் குறைக்கணும். உடம்பு முறுக்காக இருந்தால் தான் நல்லா தேடும். அதை குறைப்பதற்கு எது உதவும்? நோன்பு உதவுங்கிறாங்க. இது கூட நிர்பந்தம் தான். இது கல்யாணம் பண்ணுறது அவசியம். உனக்கு ஏழாட்டி இப்படி செஞ்சு அதை மாற்றிக்கன்னு ஒரு பரிகாரம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் ஏழாதவனுக்கு தானே ஒரு பரிகாரம். இது புகாரில் 5066 ஹதீஸில் இது இருக்கிறது. அதே மாதிரி வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களுக்கும் சுபைர், இவங்க ரெண்டு பேரும் அந்த 10 சகாபாக்கள் உள்ள சிறந்த சகாபாக்களில் சொர்க்கவாசிகள் இருக்கிறாங்கள, அதில் உள்ள ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சிரங்கு உடம்புல என்ன செய்யுது, சிரங்கு. சிரங்கு இருந்தால் என்ன செய்ய முடியும்னு கேட்டால், நீங்கள் ட்ரெஸ் போட்டிகள்னால் அந்த ட்ரெஸ்ஸு உரசி உரசியே புண்ணு அதிகமாக்கிறோம். ட்ரெஸ்ஸுன்னா நம்ம காலத்தில் மாதிரி மென்மையான ட்ரெஸ்லாம் இப்போ இருக்க சாக்கு மாதிரி இருக்கும். அதை போட்டாங்கன்னா இப்படி குனியும் போது உரசும் போது என்ன செய்யும், அந்த சிரங்கு மேலே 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 அதிகமாயிரும். அந்த மாதிரி இருக்குது. ரசூல்லாட்ட முறையிடும்போது என்ன செஞ்சாங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் பட்டு ஆடை போட்டுக்கிறங்க. பட்டு ஆண்களுக்கு ஹராம், ஆண்களுக்கு ஹராமாக இருந்தாலும் பட்டு போட்டால் உரசாது.
பட்டு தடவி கொடுக்குற மாதிரி இருக்கும், மென்மையாக இருக்கும். பட்டு ஆடை மட்டும் என்ன செய்யும், அது முரட்டுத்தனமாக இருக்காது. சிரங்களை உரசுனா கூட அதை வந்து இது பண்ணி விடாது, காயமாக்கி விடாது, ஒரு அழுத்தத்தை கொடுக்காது. அதனால என்ன செய்கிறாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹஸ் அலி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஜுபைர், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபுக்கும் ஜுபைருக்கும் ரசூலுல்லாஹ் வந்து சலுகை கொடுத்தார்கள். ஃபி கமீசின் மின் ஹரீரின், பட்டு சட்டை போட்டுக்கொள்ள அனுமதி கொடுத்தார்கள். மின் ஹிக்கத்தின் காணத்து பிஹிமா, அந்த ரெண்டு பேருக்கு இருந்த சொறி சரங்கின் காரணமாக, சொறி சரங்கு இருந்ததுனால அந்த ரெண்டு பேரும் நீங்கள் பட்டு போட்டுக்கணுங்க. ஆண்களுக்கு பட்டு போடக்கூடாது, அது ஹராம். அந்த ஹராம் என்ன செய்யும், நிர்பந்தத்துக்கு ஹலாலாவது பாருங்கள். நிர்பந்தமாக உணவு அல்ல இது, ஆனாலும் ஒரு நிர்பந்தம்னு வரும்போது ஒரு சரங்கு அதிகமாக இப்படி இருந்தால் அப்படி சொல்ல இந்த மார்க்கம். சரங்கு அதிகமானாலும் அதிகமாகிட்டு போகுது, நீ ஆம்பளை பட்டு போடக்கூடாதுன்னா போட அப்படி நிற்கலாம்ல. அப்படி இந்த மார்க்கம் நிற்கலை. பட்டு ஆம்பளை ஹராம், அதை தளர்த்த முடியாதுன்ற மார்க்கம் சொல்லலை. தளர்த்த வேண்டியவனுக்கு தளர்த்து தான் செய்கிறது. அது புகாரில் 2919வது ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். இதே இதெல்லாம் வந்து பொதுவாக நிர்பந்தம். பொதுவாக இந்த மார்க்கமே அந்த வகையில் தான் ஒரு உலகம் லாவி அலுவலகத்தை நிற்கிறது காரணமே. எங்கே இருந்தால் நீங்கள் வாழ்ந்துடலாம், எந்த நிர்பந்தம் வந்தாலும் இந்த சட்டத்தை நம்ம கடைப்பிடிக்க முடியலையே, நமக்கு ஏழாமல் இருக்குது, இஸ்லாத்தை வாழ்வியல் நிறையா எப்படி அப்படின்னு தயக்கம் உனக்கு வேண்டியதில்லை. அப்படி ஒரு நிலைக்கு ஆளாயிட்டான்னு சொன்னால் அதுக்கு ஏற்றவாறு நடந்துட்டு போ. நீ வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறவன் ஆக மாட்டாய், அல்லாஹ்வுடைய கட்டளை மீறினவன் ஆக மாட்டாய். அப்படி ஒரு அற்புதமான ஒரு மார்க்கமாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அந்த வகை தான் உணவும் இருக்கிறது. அந்த உணவு விஷயத்தில் எப்படிலாம் தளர்த்துங்கிறதுக்கு உதாரணம் பார்ப்பதாக இருந்தால், ஒரு ஆள் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அப்பாத் இப்னு சுரஹபீல்னு ஒரு ஆள். அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அவரும் அவருடைய தாய் மாமன்களுமா சேர்ந்து ஒரு மதீனாவுக்கு வந்துட்டாங்க. வெளியூர்லேருந்து வர்றாங்க. வெளியிலேருந்து ஒரு மதீனாவுக்குள்ளே வந்துட்டாங்க. வந்த உடனே அங்கே ஒரு தோட்டம் இருக்கிறது, ஒரு காம்போ சுவர் எழுப்பப்பட்ட ஒரு தோட்டம் இருக்கிறது. தோட்டம்னா தோட்டம் இல்லை, தோட்டம்னா மரஞ்செடிகள் இருக்கிறதுக்கு தோட்டம்பாங்க. இது வந்து பயிர்கள் உள்ள இடம், ஒரு வயல். தோட்டம்னா பெரிய மரங்கள் இருக்கணும், அந்த மாதிரி மரம் இருக்கல. கோதுமை நெல்லுலாம் விளைவிப்பாங்கல்ல, அதுக்கு ஒரு வேலி போட்டிருப்பாங்கல்ல. இவங்க போட்ட என்னதுன்னா ஒரு கோதுமை பயிரிட்ட ஒரு இடம், அது வேலி போடப்பட்டிருக்கிறது. அதுக்கு சுவர் வாசல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஆடு மாடு வந்து மேய்ஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, மனுஷன் களவாங்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி செக்யூரிட்டி பண்ணப்பட்ட ஒரு இடம். அந்த இடத்துல சரியான பசி ஏற்பட்டுருச்சு இவங்களுக்கு. வந்து வெளியூருக்கு மதீனாவுக்கு வந்துட்டாங்க. மதீனா உள்ள நுழைஞ்சு பார்த்தா அங்கே ஒரு கோதுமை நல்லா விளைஞ்சு நிற்கிது. அது வந்து ஒரு சுவர் எழுப்பியிருக்கிறாங்க, பாதுகாப்பு சுவர் எழுப்பியிருக்கிறாங்க. இருந்தாலும் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அவர் பசி தாங்க முடியாமல் உள்ளே நுழைஞ்சு அந்த கதிர்களை உருவி, அந்த கோதுமையுடைய கதிர்களை உருவிக்கிட்டு இருக்கும்போது ஓனர் வந்துடுறார். இவர் உருவி அந்த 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 கோதுமையை பறித்து இவர் இதை சாப்பிடுவதற்காக அந்த கதிரை எடுக்கணும், பிரித்து எடுக்கணும்ல. அந்த பிரித்து எடுக்கும்போது என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டால், அவர் வந்து எப்பட்றா என்னுடைய வயலில் நீ வந்து எடுக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தண்டமாக என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அடி பயங்கரமாக அடிச்சுட்டு அவர் போட்டிருந்த மேலாடையை பிடிங்கிட்டார். நீ எடுத்த கோதுமைக்காக வேண்டி இந்த மேலாடை சரியாக போச்சுன்னு சொல்லி அந்த ஒருத்தருடைய மேலாடையில் நம்ம எடுக்க மாட்டோம் யூஸ் பண்ணதை. அந்த காலத்தில் அந்த பஞ்சாயத்தே கிடையாது. யூஸ் பண்ணது சாதாரணமாக ஒருத்தர் ஒருத்தர் கொடுத்துக்குருவாங்க. ஒன்றும் ஆடை இல்லாத காலம், அது யூஸ் பண்ணதுக்கும் பயங்கரமான மதிப்பு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன செய்யணும், அவருடைய மேலாடையை பிடுங்கிட்டார்.
பிடுங்கிட்டவுடனே ரசூல்லாட்ட வந்து நான் இவருக்கு இவர் சொல்கிறார், நான் வந்து ரசூல்லாட்ட வந்து மதீனாவுக்கு தானே வந்திருக்கிறோம், ரசூல்லாவை பார்த்து இந்த மாதிரி ஒரு தோட்டத்துக்கு போனோம், எங்களை அடிச்சு விட்டார், எங்களுடைய ஆடையெல்லாம் பிடுங்கிட்டாருன்னு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணுற ரசூல்லா என்ன செய்கிறாங்க, அது யாருப்பான்னு விசாரித்து அவரை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவர் வந்தார். வந்தவுடனே மா ஹமல கலாகாதா, இது ஏன் இப்படி செஞ்ச, இந்த மனிதரை வெளியூர்லேருந்து வந்த ஒரு ஆளை எதுக்கு அடித்த, அடித்தது மட்டும் இல்லாமல் அவருடைய ஆடை எதுக்கு நீ பிடிங்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இவர் வந்து என்னுடைய தோட்டத்துக்குள்ளே நுழைஞ்சி அவருடைய கதிர்களை எல்லாம் சாப்பிட்டு உதிர்த்து கொண்டு இருந்தார், சாப்பிடல உதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறார், அப்போ நான் பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மா அல்லம் தொகை இதுக்கான ஜாகிலன், அவர் ஒன்றும் தெரியாத ஒரு ஆளாக இருந்தால் நீ கற்றுக் கொடுக்க வேண்டியதானப்பா. உங்களை அத்தம் தொகை இதுக்கான ஜாகிலன், பசியாக இருந்தால் நீ சாப்பாடு நீ கொடுக்கணும்ல, நீ கொடுக்க வேண்டியதானே, என்னப்பா விஷயம்னு கேட்கணும். பசியாக இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டு போகணும்னு சொல்லணும். நீ இப்படி பசியாக இருந்தவன் வந்து களவாண்டது இப்படி குற்றமாக சொல்கிறேங்கிறாங்க. ஒரு பசிக்காக வேண்டி உணவை களை வாங்குறது ஹராம் தானே. அடுத்தவனுடைய வயலில் போய்கிட்டு நெல்லை களை வாங்குறது, அடுத்தவனுடைய மரத்தில் போய்கிட்டு மாம்பழத்தை களை வாங்குறது குற்றம் தான். அதை ஒரு பசிக்கு தேவைக்கு பசி தாங்க முடியலை, யார் வீட்டு மரமாக இருக்குது, அதுலேருந்து ஒரு மாம்பழத்தை பறித்து தின்னுட்டானது ஹராமாண்டா? ஹராம் நிர்பந்தம் தான், ஹராம் தான், நிர்பந்தத்துக்கு ஹராம் இல்லை. அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நீ வந்து செய்யக்கூடாது, உல அத்தாம் தொகை இதுக்கான ஜாயன், அவர் பசியாக இருக்கும் பொழுது நீ உணவு அளித்திருக்கணும், நீ பிடுங்கக்கூடாது அப்படின்னா அவர் செஞ்ச தப்பு இல்லைங்கிறாங்க. உருது தலை கிசாகு, அவர்கிட்ட பறித்த மேலாடை உடனே திருப்பி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி என்ன செய்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு வந்து ஒரு வசக்கு கோதுமை எனக்கு வந்து அரசாங்கத்தை தர சொல்லி கட்டளையிட்டாங்க. சரியான வறுமையில் வந்திருக்கிற நீ வந்து ஒரு வசக்குங்கிறது ஒரு வசக்குன்னா 700 கிலோவாது அன்றைக்கி சொல்லியிருக்கிறோம். அந்த அவ்வளோ பெரிய 700 கிலோ இல்லை, 5 வசக்கு தான் 700 கிலோ வரும். ஒரு வசக்குங்கிறது ஒரு 150 கிலோ கிட்ட வரும். 150 கிலோ கோதுமை அளவுக்கு நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி பைத்துல் மாலிலேருந்து ஜக்காத்துலேருந்து அவர் கொடுத்தாங்கன்னு அது நமக்கு டாபிக் இல்லை. இவர் வந்து இவர் செஞ்ச வேலை திருட்டு தானே. வெளிப்படையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தோட்டம் இவருடைய தோட்டம் அல்ல, இவர் போய் வரம்பு மீறி தான் எடுக்கிறாரு. அப்போ அடுத்தவன் பொருளை எடுக்கிறது என்ன குற்றம், அப்போ ஹராம். இன்னொருத்தனுடைய பொருள் எடுக்கிற ஹராம். அப்போ ஹராமாக அவர் செஞ்சிருக்கிறார். அப்போ ரசூல்லா வந்து இவரை கண்டிக்கணும்ல, நீ எப்படி என்னதான் இருந்தாலும் அவன் பொருளை எடுக்கலாமாண்டா கேட்கல. ஏன்னு கேட்டால் அவர் பசிக்கு உணவை தான் இல்லை, இப்போ கட்டிக்கிட்டு போகிறது மூட்டை மூட்டை லாரியில் ஏற்றிக்கிட்டு போகல. அவர் பசிக்கு திங்கிறதுக்கு நினைஞ்சிருக்காரு, கொஞ்சம் கோதுமை உருவி கொஞ்சம் சாப்பிட்டா பசிக்கு ஏதாவது ஆகும்னு நினச்சிருக்கிறார். நீ அவர் பசியாக இருப்பவருக்கு நீ கொடுக்கத்தானே போய் வேணும், நீ எப்படிப்பா செய்கிறேங்கிறாங்க. அப்போ ஒருவன் சரியான பசியின் காரணமாக அடுத்தவருடைய மரங்களில், பொதுவில் உள்ள மரங்களில் உள்ளதை, செடிகளில் உள்ளதை, கொடிகளில் உள்ளதை பறித்து சாப்பிட்டான்னு சொன்னால் சரியான பசியாக இருக்குது, வெள்ளரிக்காய் முளைச்சிருக்கு, யார் விட்டதுன்னு தெரியல, பசி. ஆனால் நீங்கள் சாப்பிட்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பசிக்காக சாப்பிட்டா என்ன இல்லை, குற்றம் இல்லை. இது நிர்பந்தம். ஒருத்தனுக்கு பசி ஏற்பட்டும் என்று சொன்னால் அடுத்தவனுடைய பொருள் ஹராமாக இருந்தாலும் இவருக்கு ஹராமாகலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த செய்தி வந்து நசையில் வரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு ஹதீஸ் வருது. என்னென்னு கேட்டால், ஒரு மனிதர் வந்து வறுமை பசிங்கிறதுக்காக வேண்டி ஹராமானது எப்போ ஹலால் ஆகும் அப்படின்னு சொன்னால், அந்த பசிக்கு என்ன அளவுகோல் வைக்கிறது? பசின்னா ஒரு 10 நாள் பசியாக இருக்கணுமா, கொலைப்பட்டினியாக இருக்கணுமா, ஒரு 5-6 நாளைக்கு சாப்பாடு கிடைக்காம இருந்தால் தான் சாப்பிடணும். மையத்து இருக்குது, மையத்து தான் இருக்குது, செத்து போன ஒரு ஆடு தான் இப்போ இருக்குது, சாப்பாடு இல்லை, எவன்டையும் கேட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது, இதை தான் சாப்பிடணும். எப்போ சாப்பிட்லாம்? ஒரு நாளில் சாப்பிட்றலாமா? 2 நாள் உணவு கிடைக்காட்டி சாப்பிட்றலாமா? ஒரு 3 நாள் உணவு கிடைக்காட்டி சாப்பிடலாமா? எந்த அளவுக்கு வந்தால் பசி அப்படின்னு சொன்னால், அதிகமான பேர் எப்படி விளங்கி வச்சுருக்காங்கன்னா, சாவுற அளவுக்கு வந்துடணும், அப்போ தான் அது வந்து ஹலாலாகுங்கிறான். சாவுற அளவுக்கு வந்தவன் இறைச்செல்லாம் திங்கிறவன் முதல்ல ஜீரணிக்க முடியுமா? சாவுற அளவுக்கு வந்தவனுக்கு தான் ஹலால்னு என்ன செய்கிறாங்க, அதை சொல்கிறாங்க. அப்படி ரசூல்லா அப்படி சொல்லலை. எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டால் பாருங்கள், அபு வாக்கித் லைசி சொல்கிறாரு, இவர் அறிவிக்கிற ஹதீஸ் வந்து பல நூல்களில் வந்திருக்கிறது, அதெல்லாம் பலவீனமாக இருக்கிறது. இந்த தபுரானியில் நான் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ் சரியா என்ன சொன்னோன்னு பலவீனம்னு யாராவது சொல்லுவாங்க, இது பலவீனம் இல்லை. இந்த சம்பவமே வந்து பல நூல்களில் வந்திருக்கிறது. அந்த எந்த நூலை எடுத்தாலும் அது பலவீனம்னு தான் வருகிறது. ஒரு 10-15 நூல்களில் வருது, 10-15 வழிகளில் வருது, எல்லாமே பலவீனமாக இருக்கிறது. அதை நம்ம எடுக்க வேண்டியது, நம்ம அதை சொல்லவும் இல்லை. இந்த தபுரானியில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த செய்தி பலவீனம் இல்லாது, இதில் உள்ள எல்லா அறிவிப்பாளர்களுமே கரெக்டான ஆளுகளாக இருக்கிறாங்க. அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த அபு வாக்கிது லைசிங்கிற அறிவிக்கிறாரு, நான் ரசூல்லாவோட உட்கார்ந்துருந்தேன். உட்கார்ந்துருக்கும்போது ஒரு மனிதர் வந்தார். வந்து சொன்னார், யாரை சொல்லலாம், இன்னாபி அருந்தின் துசீமுனல் மஹ்மசா, நாங்கள் வந்து பஞ்சம் தலைவிரித்தாடுகிற பூமியில் வசிக்கிறோம். எங்கள் ஊர் வந்து சரியான பஞ்சம் ஒரு பிரதேசம், வெளியூர் ஆண்டு வழங்குறது. இவர் வந்த ஆள் வந்து ஏதோ ஒரு தூரத்து ஊர்லேருந்து வந்திருக்கிறார். அந்த ஊரில் பஞ்சம் பசி தலைவிரித்து ஆடுகிறது, அப்படி ஊர்லேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். ஃபமாதா எஸ்லஹுனா மினல் மைத்தத்தி, இந்த முறையாக அறுக்கப்படாத மைத்தத்தி எப்படி எங்களுக்கு ஹலால் ஆகும்? பசி சரியான பசியில் உள்ள ஊரில் இருக்கிறோம், மைத்தத்தை சாப்பிடலாமா? மைத்தத்துன்னா தானாக செத்து போன ஒரு ஆடு, அல்லது இந்த வண்டு கிண்டு பூச்சி புள்ளி எல்லாம் மைத்தத்து தானே, முறையாக அறுக்க முடியாதவைகள்லாம் இருக்குல்ல, இதுகள்லாம் பிடிச்சி நாங்கள் திங்கலாமா அப்படின்னு கேட்குறார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இதாலம் தஸ்தபிகு ஒலம் தகுத்தபிகு ஒலம் தகுத்தபிகு ஃபஷானுக்கும் பிஹா, உங்களுக்கு காலை உணவும் அது மாதிரி மாலை உணவு 2 வேளை தான் சாப்பிடுவாங்க. காலை ஒரு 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 கிளாஸ் பாலும் சாயந்தரத்துக்கு ஒரு கிளாஸ் பால் உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் சாப்பிட்டுட்டு போகலாம், அவ்வளோதான். பெரிய கொடும்பசியாக இருக்குன்னு அவசியம் இல்லை. காலை சாப்பாடும் கிடைக்கல, ராத்திரி சாப்பாடும் கிடைக்கலையா, ஒரு நாள் பசி தான். ஒரு நாளைக்கு உணவு கிடைக்கலன்னா அப்படி பசி அவனை நம்ம செத்தா போயிட போகிறோம், நம்ம தாக்கு பிடிக்க முடியும்னு நினைக்கக்கூடாது. உனக்கு ஹராம் ஹலாலா எந்த அளவுக்கு இருந்தால் ஹராம் ஹலால் ஆக்குறதுக்கு கடும் சரத்துகள் எல்லாம் வைக்கல. ரொம்ப லைட்டான இது, ஒரு நாள் பசி சும்மா தாங்கிக்கலாம். காலையிலும் சாயந்தரமும் சாப்பாடு கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயமா, இதை தாங்கிக் கொள்ள முடியும் மனுஷனுக்கு. அப்படி இருந்தும் கூட ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் சாப்பிட்லான்னு உங்களுக்கு சொல்லிடுறாங்க. அப்போ இந்த ஒரு விஷயம் அபு வாக்கிதுடைய ஹதீஸ் வருது. இந்த ஹதீஸ் சரியான ஹதீஸ்ன்னு தபரானில் இருக்கிறது. தஹபி அவர்களும் இதை அந்த அறிவிப்பாளர்கள் எல்லாரும் நம்பகமானவர்கள் அவரும் சொல்லியிருக்கிறார். நம்மளும் தேடி பார்த்துட்டோம். அப்போ இந்த அடிப்படையில் ஒரு மனிதருக்கு எப்போ ஹராம் வந்து ஹலால் ஆகும்னு கேட்டால், ஒரு நாளைக்கு உணவு கிடைக்காட்டி போதும்.
எவ்வளோ வேண்டியதில்லை, செத்து போயிடுவாங்கிற அளவுக்கு வர வேண்டியதில்லை. காலையில் ஒரு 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 சாப்பாடு, ராத்திரிக்கு உள்ள சாப்பாடு கிடைக்கலையா, காலையிலையும் பார்க்க வேண்டியது சாப்பாடு இல்லை, சரி ராத்திரிக்குள்ளே எதாவது கிடைக்கான்னு பார்ப்போம், ராத்திரியும் கிடைக்கலையா ஏதாவது எதை வேணாலும் தின்ட்டு போ, பன்றி கிடைச்சா பன்றியை தின்ட்டு போ, நாய் கிடைச்சா நாய் தின்ட்டு போ, அது செத்து போனது கிடைச்சா செத்து போனது தின்ட்டு போ, எதை வேணாலும் தின்ட்டு போ. ஹராம்ங்கிற டாப்பிக்கே ஒரு வராது. அல்லாஹ் வந்து ரொம்ப கருணை உள்ளவனாக இருக்கிறான். ஹராம் ஆக்கி விட்டு மனிதனுடைய தாங்கும் சக்திக்கு பெரிய கடுமையான நிபந்தனைலாம் வைக்கல. இன்னொரு 4 நாளைக்கு பொறுத்து பாரு, இன்னொரு 4 நாளைக்கு இருன்னு சொன்னால் அப்படி சொன்னால் என்ன ஆகுறது அப்படின்னு செய்யலாம். நல்லா நார்னா இது என்னடா ஒரு நாள் நம்ம நோம்பில் அப்படி தானே இருக்கிறோம், காலை சாப்பாடு மாலை சாப்பாடு இல்லாமல் நோம்பில் இருக்கிறோமா இல்லையா, அதான் நிர்பந்தமே. அந்த மாதிரி நீ இருந்துட்டாயானாலும் என்ன செய்யலாம், உனக்கு ஹராம் எல்லாம் ஹலால் ஆகிவிடும், ஹராமான உணவுகள்லாம் சாப்பிட்லாங்கிறாங்க. இது குறித்து கூடுதலான மேற்கொண்ட விவரங்கள் மருத்துவத்துக்கு பயன்படுத்தலாமாங்கிற விஷயங்கள்லாம் இன்ஷா அல்லாஹ் அது நாளைக்கு பார்க்கலாம். அதுக்கிடையில் ஒரு தகவல், அந்த நிர்பந்தம் சம்பந்தமாக இன்னும் சில ஏன்னா நிர்பந்தம்ன்ற எதுன்னு விளங்கிக்கணும்ல அப்படிங்கிறதுக்காக வேண்டி இன்னொரு சம்பவம் என்னன்னு கேட்டால், ஒரு மனிதர் என்ன செய்யணும்னா குடும்பத்தோடு ஹர்ராங்கிற ஒரு இடத்துல வந்து தங்குறார். அப்போ தங்குறவுடனே ஒரு ஆள் வந்து ஒரு மனிதர் இவங்களை வந்து பார்த்து சொல்கிறாரு, என்னுடைய ஒட்டகம் ஒன்று காணா போச்சு, நான் தேடிக்கிட்டு வந்தேன், அது கிடைச்சுன்னு சொன்னால் நீ பிடிச்சி வச்சுக்கப்பா. ஒரு ஆள் வந்து ஒட்டகத்தை தவற விட்டுட்டார். இந்த ஒரு இடத்துல தங்கி இருக்கிறாங்கல்ல, ஒரு குடும்பத்தோடு ஒருத்தங்க தங்கி இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாரு, எனது ஒட்டகம் ஒன்று மிஸ் ஆகிடுச்சு, ஏதாவது ஒட்டகம் அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது பிடிச்சி வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சொன்னபடி அந்த ஒட்டகம் அந்த பக்கம் வருது. ஒரு ஒட்டகம் வந்தவுடனே இவர் பிடிச்சி வச்சுக்கிட்டார். ஆனால் பிடிச்ச ஒட்டகம் என்ன செய்யுதுன்னா, இவர் கையில் பிடிச்சி வச்ச உடனே அது நோய்வாய்ப்பட்டுருது. நீ வந்து ஒரு வசதி படைத்தவனான்னு கேட்குறாங்க. ஹல் இந்த கேட்குறீங்கன்னா நீ உணிக்க உன்னுடைய வாழ்வாதாரத்தை கடத்துவதற்கு ஏதாவது பொருளாதாரம் உள்ள ஆள் தானா நீ அப்படின்னு கேட்குறாங்க. அவர் இல்லைங்கிறாரு. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, ஃபக்குலு, அப்போ நீங்கள் சாப்பிட்லாம் பேசாமல். அவர் வந்துட்டார். இப்போ அந்த ஒட்டகத்தை காணான்னு சொல்லிட்டு வந்தார்ல, அவர் வந்து என்னப்பா நம்ம ஒட்டகம் வந்துச்சா பிடிச்சி வச்சு ஏன்னு கேட்குறாரு. ஆமாங்க, இந்த மாதிரி வந்துச்சு, அது சாவ கிடந்துச்சு, அறுக்கல, அவர் செத்து போயிருச்சு. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செத்ததை நீ சாப்பிட்டுக்க, அறுக்கிறது முறை இல்லைன்னா செத்துட்டா சாப்பிட்டுக்கங்கிறாங்க. அப்போ அவர் இந்த செய்தியை சொல்கிறார், நான் வந்து எங்கள் ஒட்டகம் இல்லை அது, அதனால் அதை நம்ம அறுக்க முடியாது, அது செத்து இருச்சு, அந்த செத்ததை நாங்கள் சாப்பிடலாம், வசதி இல்லாதனால சாப்பிடலாம்னு சொல்லிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஹல்லா குந்த நகர்த்தா, அப்போ அறுத்துருக்கலாமா பண்ணி, நீ அறுத்து சாப்பிட்ருக்கலாமேன்னு அவர் சொல்கிறார். அப்போ அவர் சொன்னார், இல்லை எனக்கு வெக்கமாக இருந்துச்சு, இன்னொருத்தருடைய ஒரு பொருளை ஒட்டகத்தை நம்ம எப்படி அறுத்து சாப்பிட்றதுன்னு வெக்கமாக இருந்துச்சு, அதனால் சாப்பிட்லங்கிறார். அப்போ இவர் அந்த ஒட்டகம் வந்து சாவை கிடக்கிற தருவாயில் இருக்கிறது, அவர் அறுத்துருன்னு அவங்க சொல்கிறாங்க. இவர் அறுக்க மறுத்துட்டு ரசூல்லாட்ட வர்றார், அது செத்துருச்சு.
அப்போ செத்ததை தான் கேட்குறாரு, நாம் இதை திங்கலாமான்னு கேட்குறாரு. நீ தின்னுக்க, உனக்கு வசதி இல்லைங்கிறீங்களா, வசதி இல்லாட்டி சாப்பிட்டுக்க. அப்போ எந்த ஒரு வாழ்வாதாரமும் இல்லைன்னு ஒருத்தர் நினைத்தாரேயானால் சாவ கிடக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து செத்து போகிற லெவல்லாம் இல்லை, போதிய வசதி இல்லாத ஆட்கள் நாங்கள் இருக்கிறோன்னு சொல்கிறாரு. அப்போ நீ சாப்பிட்டுக்க, பேசாமல் செத்த ஒட்டகத்தை நீ சாப்பிட்டுக்கன்ட்டாங்க. அவர் என்ன செய்கிறார், ஒட்டகத்துக்கு சொந்தக்காரர் வந்து நீ அறுத்துருக்கலாமா, அறுத்தவனை ஹலாலாக போயிருக்கும்ல, அறுத்து இறைச்சி சாப்பிட்ருக்கலாமே, இப்போ செத்தை தான் திங்கிறாங்க அவங்க, அறுத்து இருந்தால் எல்லோரும் தின்றுருக்கலாமேன்னு அவர் கேட்குறாரு. திங்கலாம், எனக்கு வெக்கமாக இருந்துச்சு, செத்ததை திங்கிறது வெக்கம் கிடையாது. அடுத்தவருடைய செத்துட்டா ஒன்றும் அவருக்கு உரிமை இல்லைல்ல, செத்துட்டா தூக்கி போட்டுருவார் அவர். ஆனால் உசுரோடு இருக்கிறத வந்து அறுத்தா வந்து அடுத்த ஆளுடைய பிராணி அறுத்த மாதிரி வந்துடும், அதை நான் விரும்பலைன்னு அவர் சொன்னார்னு வருது. நமக்கு பாயிண்ட் என்னன்னு கேட்டால், ஒரு செத்த ஒட்டகத்தை சாப்பிட்லாமான்னு ஒருத்தர் கேட்குறாரு. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு கேள்வி தான் கேட்குறாங்க, உனக்கு வாழ்வாதாரம் வச்சிருக்கிறியான்னு கேட்குறாங்க. அப்போ வாழ்வாதாரம் இல்லாத வறிய நிலையில் இருக்கிறாங்கல்ல, வறுமையில் சாப்பாடெலாம் இருக்கு, ரொம்ப வறுமை நிலையில் இருப்பாங்க, அப்படிப்பட்ட நிலையில் நீ இருக்கிறியான்னு கேட்குறாங்க. இல்லை, என்கிட்ட வசதியெலாம் ஒன்றும் கிடையாது. அப்போ தின்ட்டு போ, வசதி இல்லாட்டி சாப்பிட்டு போங்கிறாங்க. அப்போ நிர்பந்தம்னா நம்ம இடம் என்ன விளைக்கிற கூடாது, பெரிய செத்து போகிற அளவுக்கு பயங்கரமான ஒரு வறுமையில் இருக்கணும், பல நாட்களுக்கு உணவு கிடைக்காம இருக்கணும், அதுதான் நிர்பந்தம்னு விளங்கிக்கிறக்கூடாது. அவருக்கு வாழ்வாதாரம் இல்லைன்னு சொன்ன ஒரு கேள்வி தான் அவ்வளோ கேட்டாங்க. கணக்குன்னா விவரமாகலாம் கேட்கவே இல்லை. உனக்கு ஏதாவது வாழ்வாதாரம் வச்சுக்கிறியான்னு கேட்குறாங்க, இல்லைங்கிற அப்போ தின்ட்டு போ அப்படிங்கிறாங்க. அப்போ லைட்டாக தான் நிர்பந்தத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப லைட்டான ஒரு பாதிப்புகளை கூட நிர்பந்தமாக கருதி இருக்கிறாங்க. அப்போ ஹராமானவைகளெல்லாம் இந்த வசதி இல்லைன்னு வந்துருச்சுன்னு சொன்னால் அவர்கள் வந்து என்ன செய்யலாம், ஹராமையெல்லாம் பார்க்க தேவையில்லை, எல்லாம் கேட்க மாட்டாங்கிறது தான் இந்த ஹதீஸிலிருந்து விளங்குகிறது.